ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரபஞ்சம் நம்மிடம் தொடர்பு கொள்ள விடாமல் செய்யும் நம்மிடம் இருக்கும் தடைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் மிக தெளிவாக பார்க்க போகிறோம். இதை பற்றி ஏற்கனவே நம்ம ஒரு பாகம் பார்த்துருக்கோம், இது ரெண்டாவது பாகம். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், நீங்கள் போய் பாருங்கள். பிரபஞ்சத்தை நாம் தொடர்பு கொள்ளவோ அல்லது பிரபஞ்சம் நம்மை தொடர்பு கொள்ளவோ நம் உணர்வுகளே மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது. அந்த உணர்வுகள் நாம் சரியாக வைத்து கொள்ளவில்லை என்றால் பிரபஞ்ச தொடர்பு முற்றிலுமாக தடுக்கப்படும். குறிப்பாக நாம் பிரபஞ்சத்திடம் கேட்கக்கூடிய விஷயங்களுக்கான தொடர்பு துண்டிக்கப்படும். மற்றபடி நம் எண்ணம், சொல், செயல், உணர்வு இதுக்கேற்றாற்போல் இந்த பிரபஞ்சம் செயல்பட்டு கொண்டேதான் இருக்கும். அந்த செயல்பாடுகள் அனைத்தும் நமக்கு சாதகமாக செயல்பட வைப்பதுதான் இந்த உணர்வுகள் மூலியமாக பிரபஞ்சத்தை தொடர்பு கொள்ளும் ரகசியம். ஆனால் அந்த உணர்வுகளை நம் குணங்கள் மூலமாக சிதறடிக்கப்படுகிறோம், சிதைக்கப்படுகிறோம். ஆகையால் அந்த பிரபஞ்ச தொடர்பை முற்றிலுமாக நமக்கு நாமே தடையை ஏற்படுத்தி விடுகிறோம். அந்த தடையை ஏற்படுத்தும் குணங்கள், அந்த விஷயங்கள் நம்ம ஏற்கனவே ஈகோ, பயம், மகிழ்ச்சியின்மை அப்படிங்கிற ஒரு மூணு விஷயத்தை நம்ம பேசியிருப்போம் போன வீடியோவில். அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா பிரபஞ்ச தொடர்பு முற்றிலுமாக நாம் நமக்கே தடை செய்து கொள்கிறோம். எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிறவங்க கிட்ட எந்த ஒரு புது கருத்தும் அவங்க உள்வாங்கிக்கவே மாட்டாங்க. ஏன்னா எனக்கு தான் எல்லாம் தெரியுமே அப்படின்ற மிதப்பிலே இருப்பாங்க. பிரபஞ்சம் ஏதோ ஒருத்தர் மூலியமா ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணும். ஆனால் அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஏன்னா எனக்கு தான் எல்லாம் தெரியுமே அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். நான் ஏற்கனவே அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் தேவை, நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்ட விஷயம் நமக்கு நடக்கணும் அப்படின்னா ஏதோ வேற்று கிரகத்துலேருந்து ஒரு ஆளை கொண்டு வந்து நமக்கு செஞ்சு வைக்காது. நம்மளை சுற்றி உள்ளவங்களை வச்சு தான் இந்த பிரபஞ்சம் நமக்கு தேவையான விஷயங்களை செய்யும். அப்போது எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறவங்கக்கிட்ட யாருமே கிட்ட நெருங்க முடியாது. ஓகேங்களா? அப்போ பிரபஞ்சம் மட்டும் எப்படி நெருங்கும்? இந்த உலகத்தில் எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிற தகுதி இங்கே யாருக்குமே கிடையாது. ஏன்னா எல்லா விஷயமும் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடாது. ஓகேங்களா? இந்த உலகத்தில் எண்பத்தி நாலு லட்சம் உயிர் பேதங்கள் இருக்குது. ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை முறை இருக்குது. ஒவ்வொரு உயிரோட வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு வகையான அனுபவங்கள் இருக்குது. அந்த அனுபவங்களும் ஒவ்வொரு உயிருக்குமே ஒவ்வொரு வித்தியாசப்படும். ஓகேங்களா? எல்லா அனுபவமும் எல்லாருக்குமே ஒரே மாதிரியே இருக்காது. ஒருத்தருக்கு சரின்னு படுறது இன்னொருத்தருக்கு தவறாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த எண்பத்தி நாலு லட்சம் உயிர் பேதங்களுக்கும் அடுத்தடுத்து வரப்போகிற அனுபவங்கள் எல்லாமே புதுசாக இருக்கும். ஓகேங்களா? அந்த வரப்போகிற புதிய அனுபவங்கள் என்ன வரப்போகுதுன்னு யாராலையுமே கணிக்க முடியாது, சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? எவ்வளவு அனுபவங்களையும் யாரால சொல்ல முடியுதோ அவங்க ஒன்றா சொல்லலாம். ஓகேங்களா? சரி, அதெல்லாம் விடுங்க. உங்கள் அனுபவத்தை உங்களால் சொல்ல முடியுமா? நாளைக்கு என்ன நடக்கும், அடுத்த நொடி என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் உங்களால் சொல்ல முடியுமா? எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்கிற நீங்கள் கஷ்டப்படாமல் வாழ்கிறது எப்படி அப்படிங்கிற விஷயம் ஏங்க தெரியல உங்களுக்கு? அது இங்கே யாருக்குமே தெரியாது. அதுதான் இங்கே பிரச்சனையே. உங்களுக்கு எதெல்லாம் இருந்தால் எனக்கு கஷ்டம் இருக்காதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இருக்கிறவங்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கான கஷ்டம் வேறையாக இருக்கும். இப்படி கஷ்டமே இல்லாத மனிதன் பிறக்கவும் இல்லை, இனிமேலும் பிறக்க போகிறதும் இல்லை. அப்போ கஷ்டத்தை எப்படி சுமூகத்தாக கையாண்டு நம்ம வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமாக ஓட்டுறது அப்படின்னு தெரிஞ்சு வச்சிருந்தா அவங்க சொல்லலாம். வாழ்க்கையை கஷ்டம் இல்லாமல் எப்படி கடந்து செல்வது அப்படிங்கிறத எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறவங்க சொல்லலாம். அவங்க கூட எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லிட முடியாது. ஓகேங்களா? எனக்கு வாழ்க்கையை சௌரியமாக ஓட்ட முடியும், மகிழ்ச்சிகரமாக ஓட்ட முடியும் அப்படின்னு ஒன்றா சொல்லிக்கலாம். ஓகேங்களா? அப்போது எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்கிறவங்க கிட்ட சாதாரண மனிதர்களே கஷ்ட காலத்தில் எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க. உனக்கு தான் எல்லாம் தெரியுமே, நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பிரபஞ்சம் மட்டும் எப்படி ஹெல்ப் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? முதல்ல எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற எண்ணத்தை தூக்கி ஃபஸ்ட்டு எட்ட போடுங்க. எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வாங்க. நிறைய விஷயங்கள் கேளுங்க, தெரிஞ்சுக்குங்க, கற்றுக்குங்க. உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் உங்களை விட சின்னவங்க சொன்னாலும் கேட்டுக்குங்க, குழந்தைங்க சொன்னால் கூட கேட்டுக்குங்க. ஓகேங்களா? அதுவே உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு தாரக மந்திரமாக கூட இருக்கலாம். இவன்லாம் நான் சொல்லி கேட்கணுமா அப்படின்னு எக்காரணத்து கொண்டும் நினைக்காதீங்க. சொல்கிறவங்க யாருன்னு பார்க்காதீங்க, சொல்கிற கருத்தை மட்டும் பாருங்கள். அதன் வழியாக தான் உங்ககிட்ட பிரபஞ்சம் நெருங்கும். இதை நீங்கள் ரொம்ப கவனமாக கவனிச்சுக்கிங்க. தயவு செஞ்சு இந்த விஷயத்தில் கோட்டை விட்டுறாதீங்க. நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் கேட்குறீங்க, நினைக்கிறீங்க அப்படின்னா அடுத்த செகண்டே கூட உங்கள் வீட்டு கதவு தட்டலாம். அது உங்களுக்கு பிடிக்காதவங்களாக இருக்கலாம், எதிரியாக இருக்கலாம், பகையாளியாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரியாதவங்களாக இருக்கலாம், இல்லை உங்களை விட சின்னவங்களாக கூட இருக்கலாம். அவங்க மூலியமாக ஏதோ ஒரு தகவல் கூட வந்திருக்கலாம், இந்த பிரபஞ்சமே கூட அமைச்சிருக்கலாம். எல்லாம் எனக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டோடு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா வந்தவங்கள அப்படியே வந்த வழியே நீங்கள் அமுச்சிருவீங்க. சரி, ஓகே, எல்லாம் தெரியுன்றீங்கல்ல, நீங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் சூஸ் பண்ணி தான் உங்கள் ஊரில் பிறந்தீங்களா? நீங்கள் சூஸ் பண்ணி தான் உங்கள் தாய் தந்தை கிடைச்சாங்களா? நீங்கள் சூஸ் பண்ணி தான் இந்த உடம்பு உங்களுக்கு கிடைச்சதா? இந்த முகத்தை நீங்கள் தான் சூஸ் பண்ணீங்களா? இப்படி தான் கண் இருக்கணும், காது இருக்கணும், மூக்கு இருக்கணும்னு நீங்கள் தான் முடிவு பண்ணீங்களா? அல்லது இதெல்லாம் யார் தான் முடிவு பண்ணாங்க அப்படிங்கிறதாவது உங்களுக்கு தெரியுமா? முதல்ல உங்கள் உடம்பு எப்படி இயங்குதுன்னு தெரியுமா? உங்கள் உடம்புக்குள்ளே என்னென்ன நடக்குதுன்னு தெரியுமா?
ஜீரணம் எப்படி ஆகுதுன்னு தெரியுமா? ரத்தம் உற்பத்தி எப்படி ஆகுதுன்னு தெரியுமா? கிட்னி எப்படி செயல்படுது? நுரையீரல் எப்படி செயல்படுது? கழிவுகள் எப்படி வெளியேறுது? மூளைக்குள்ளே என்னதான் நடக்குது? ஹார்ட் எப்படி துடிக்குது? மூச்சு எத்தனை சுவாசம் ஒரு நாளைக்கு நடக்குது? இந்த சுவாசம் உங்கள் விருப்பத்தின் பேரில் தான் நடக்குதா? நீங்கள் தான் அதை செய்கிறீங்களா? இல்லை தானாக தான் நடக்குதா? இது எப்படி தானாக நடக்குது? இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? உங்கள் உடம்புக்குள்ளே எவ்வளோ நாடிகள் இருக்குது, நரம்புகள் இருக்குது, எத்தனை எலும்புகள் இருக்குது, அதனுடைய பிணைப்புகள் எப்படி இருக்குது, இதெல்லாம் தெரியுமா? தெரிஞ்சால் இதெல்லாம் யார் செஞ்சாங்கன்னு தெரியுமா? கை கால் இல்லை அப்படின்னா ஊனன்னு சொல்கிறோம், கண்ணு தெரியலன்னா குருடன்னு சொல்கிறோம், காது கேட்கலன்னா செவிடன்னு சொல்கிறோம், மூளை வேலை செய்யலைன்னா முட்டாள்னு சொல்கிறோம், மனம் வேலை செய்யலைன்னா பைத்தியம்னு சொல்கிறோம், புத்தி வேலை செய்யலை அப்படின்னா புத்தி கெட்டவன்னு சொல்கிறோம், உடம்புல உயிரே இல்லை அப்படின்னா அவனை டெட் பாடின்னு சொல்கிறோம். ஒருத்தனுக்கு எவ்வளோ தான் பேர் பார்த்தீங்களா? ஒரு மனுஷன் எவ்வளவோ படித்து எவ்வளவோ பட்டங்கள் வாங்கி பதவிகள் வாங்கி அவன் பேருக்கு எவ்வளவோ பெருமைகள்லாம் சேர்த்து வச்சிருந்தா கூட செத்து போயிட்டா டெட் பாடி அப்படிங்கிற பட்டம் தான் உனக்கு கிடைக்குது. என்னதான் எனக்கு எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியும்னு சொன்னால் கூட ஒரு மனிதன் மரணமடையாமல் இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறது இங்கே யாருக்குமே தெரியாது இல்லைங்களா? அப்புறம் என்னங்க எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி என்னங்க பிரயோஜனம்? கஷ்டப்படாமல் வாழ்கிறது எப்படின்னு தெரில, இன்னொருத்தருடைய கஷ்டத்தை எப்படி போக்குறதுன்னு தெரில, நம்ம எல்லாம் எதுக்கு பிறந்திருக்குன்னு தெரில, என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு தெரில, ஏன் சாகரணும்னு தெரியல. இப்போதைக்கு மகிழ்ச்சியாக வாழ்கிறது மட்டும்தான் வாழ்க்கையோட உண்மையான அர்த்தம் அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சால் கூட அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கை எப்படி வாழ்கிறதுன்னு கூட தெரியல. அப்புறம் என்னங்க எனக்கு எல்லாம் தெரியும்? தயவு செஞ்சு அந்த எண்ணத்தை இன்னைக்கோட தூக்கி எட்ட போட்டுடுங்க. நம்ம வாழ்நாள் முழுவதும் நமக்கு பாடம்தான். இங்கே நம்ம ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவமுமே நமக்கு பாடம்தான். மரணம் அடைகிற வரைக்கும் நமக்கு நடக்கக்கூடிய எல்லா சம்பவங்களுமே நமக்கு பாடம்தான். இங்கே எல்லாமே மாறிக்கிட்டு இருக்குங்க. நொடிக்கு நொடி இந்த உலகம் மாறிக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? நம்ம நினைக்கிற மாதிரி அடுத்த நொடி இருக்காது, வேற மாதிரி மாறிடுது. இங்கே மாற்றம் என்ற சொல் மட்டும்தான் மாறாதது, மற்றபடி எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு. எனக்கு தெரியும் அப்படிங்கிறதெல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு. நீங்கள் எது உண்மைன்னு நம்புறீங்களோ அது நாளைக்கு பொய்யா கூட ஆகலாம். எது நீங்கள் பொய்ன்னு சொல்கிறீங்களோ நாளைக்கு அது உண்மையாக கூட ஆகலாம். அப்போது மாற்றத்துக்குட்பட்ட இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமே இயக்கத்தில் இருக்கும்போது நீங்கள் மட்டும் மாறாமல் நீங்கள் ஏதோ ஒன்று ரெண்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு பிடிவாதமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் உங்களை மாற்றுவது ரொம்ப கடினம். உங்கள் வாழ்க்கையை மாற்றுவது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் மாறாமல் இங்கே எதுவுமே மாறாது, உங்கள் வாழ்க்கையும் மாறாது. ஃபஸ்ட்டு நீங்கள் மாற்றத்துக்கு உட்படுங்க, எல்லாமே மாறும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைவாக சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் எப்போ எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க அதுக்கப்புறம் இந்த உலகத்தோட அப்டேட்டடாக ஆகலைன்னு அர்த்தம். ஓகேங்களா? கரண்ட்டு சுச்சுவேஷனில் அவங்க வாழலைன்னு அர்த்தம். பத்து வருஷமாக அவங்க அதையே தான் சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையும் பத்து வருஷமாக அதே நிலையிலே தான் இருக்கும். ஒரு இன்ச்சு கூட மாறி இருக்காது. நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். அப்போது உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படணும், பிரபஞ்சத்தோட தாராளமாக தொடர்பை ஏற்படுத்தணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த எண்ணத்தை முதல்ல தூக்குங்க. ஏன்னா எல்லாம் தெரியும் அப்படிங்கிற எண்ணத்தை தாண்டி நீங்கள் வெளியே வந்தால் தான் உங்களுக்கான ஒரு புதிய உலகமே காத்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? அதையெல்லாம் ஆரம்பத்தில் ஏற்றுக்கொள்ள கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பழக பழக புதிய புதிய அனுபவங்கள் கிடைக்க கிடைக்க அட இதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கும் போல் அப்படிங்கிற எண்ணம் வரும். உங்கள் வாழ்க்கையே புதுசாக தெரியும், இந்த உலகமே புதுசாக தெரியும். ஓகேங்களா? இந்த பிரபஞ்சம் இந்த உலகத்தை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்குங்க. அதை நல்லா கண்ணை திறந்து பாருங்கள். ஓகேங்களா? ஒவ்வொரு நொடியும் விழிப்புணர்வாக இருங்க. உங்களை சுற்றி உங்ககிட்ட பிரபஞ்சம் பேசிக்கிட்டே தான் இருக்குது. ஓகேங்களா? உங்கள் எண்ணங்களால் தான் அது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, கேட்க மாட்டேங்குது. உங்களுக்கு நீங்களே இந்த தடையை போட்டு வச்சுருக்கீங்க. எல்லாம் எனக்கு தெரியும், யாரும் எனக்கு ஒன்றும் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற தடையை நீங்களே வச்சுருக்கும் போது உங்ககிட்ட பிரபஞ்சம் பேசுறது எப்படிங்க கேட்கும்? இனிமேலாவது விழிப்பாக இருங்க, மிக விழிப்புணர்வோடு இருங்க. உங்கள் வாழ்க்கை மிக விசாலமாக இருக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸு, இது போன்ற நமக்கும் பிரபஞ்சத்துக்கும் தடையை ஏற்படுத்தும் இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே அதை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.